மத்தியானம் வந்து என்ன சமைக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் வந்து எறா இருந்தது வீட்டில். அந்த எறா வச்சு நம்ம இப்போ பிரியாணி பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். மிளகா பொடி வந்து ஒரு கால் ஸ்பூனு, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் சேர்த்துடலாம். இப்போ எறாவை வந்து இது கூட சேர்த்துடலாம். எறா வந்து இதெல்லாம் வந்து நல்லா வந்து இந்த லெமனு அப்புறம் கொஞ்சமாக மிளகா பொடி இதெல்லாம் சேர்த்துருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா அந்த எறா வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து அப்புறம் பிரியாணி செய்யலாம். நம்ம வந்து எந்த மிளகா பொடியும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம வந்து வறுத்து அரைச்சி தான் வந்து மிளகா பொடி வந்து சேர்க்க போகிறோம். அதுக்கு தான் இந்த மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வரமல்லி எடுத்து வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகா, ஒரு 4 வந்து காஷ்மீரி மிளகா பொடி, லவங்கம் வந்து ஒரு 5-6 எடுத்து வச்சுருக்கேன். பட்டை துண்டு 2, ஒரு ஸ்டார் பூ, ஒரு 4 ஏலக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா இது கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, ஒரே ஒரு சின்ன பிரிஞ்சி இலை வாசனைக்காக. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சுமா. இது வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எண்ணெய் சேர்த்துருக்கேன் பிரியாணி பண்ணுறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலாலாம் சேர்த்துடலாம். பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூ, பட்டை, ஏலக்காய் 2 இதெல்லாம் சேர்த்துடலாம். பொரிஞ்சு வந்துருச்சுமா. இதில் வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சுமா. இது கூட வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இது கூடயே 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம வறுத்து அரைச்ச மசாலா வந்து இது மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து இது கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் பச்சை மிளகா, அதனால் வந்து இந்த அளவுக்கு மசாலா சேர்த்தா போதும். பச்சை வாசனைலாம் நல்லா போட்டோம். 1 கிலோ இறாவில் நான் வந்து ஒரு அரை கிலோ இறா தான் இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோன்னே இந்த அளவுக்கு தான் வரும். நல்லா இறாவை சேர்த்துடலாம். தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கோமா ஒரு அரை கப்பு, அதையும் சேர்த்துடலாம். தயிர் வந்து இந்த எறா பிரியாணியை பொறுத்தளவு நம்ம வந்து எறா சேர்த்துட்டு தான் மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு தான் நம்ம வந்து தயிர் சேர்க்கணும். அப்போ தான் வந்து எறா வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். முதலே தயிர் சேர்த்துட்டோம்னா மசாலாவில் எறா வந்து ஹார்டாகிடும். அப்புறம் சாப்பிடும் போது ரப்பர் மாதிரி இருக்கும். அதனால் தயிர் சேர்த்துட்டு இதை வந்து மூடி போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மசாலா எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம்.
இப்போ எறா தயிர் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் மசாலாலாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சுமா. இப்போ வந்து எறா பிரியாணிக்கு தேவையான தண்ணியை சேர்த்துடலாம். நான் வந்து 3 கிளாஸு அரிசி எடுத்தேன், பாஸ்மதி ரைஸு. அதுக்கு வந்து 4.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1க்கு 1.5 அப்படின்ற கணக்கில் சேர்த்துறேன். இப்போ தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுமா. இப்போ வந்து அரிசியை சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னாமா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. நான் ஒரு வாட்டி வந்து மூடி எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுருக்கேன் ரைஸை. இப்போ இந்த மாதிரி ஒரு டவல் போட்டுடலாம். டவல் போட்டுட்டு நல்லா இப்படி மூடிடலாம். நான் ஏன் இப்படி பண்ணுறேன் அப்படின்னா, பிரியாணியில் வந்து இந்த தட்டில் இருக்கிற தண்ணியெலாம் வந்து சொட்டி சொட்டி அங்கங்கே ரைஸ் வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதுவும் இல்லாமல் நல்லா இருக்காது, சாப்பிடும்போது டேஸ்ட் வராது. அதனால் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா டைட்டாக இந்த மாதிரி இடிக்கல் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். 10 நிமிஷம் ஆனோன்னே எறா பிரியாணி எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து குழையாமல் நல்லா வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசின்னு பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ அரிசி போட்டிருக்கேன். எறா வந்து 1 கிலோ க்ளீன் பண்ணி மீதி வந்து என்ன எவ்வளோ இருக்கும்னா ஒரு அரை கிலோ கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், அந்த அளவுக்கு தான் போட்டிருக்கேன் எறா வந்து. இது வந்து எங்கள் வீட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டுக்கு மட்டும் சாப்பிட போகிறது கிடையாது. என் பொண்ணு வீட்டுக்கும் நான் கொடுத்து அனுப்புறதுக்காக தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சுருக்கேன். பாருங்கள், ரைஸ் எல்லாம் வந்து நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. பிரியாணி எப்படி இருக்குன்னு செஞ்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் இல்லையா, அதை விட பாருங்கள் இப்போ பார்க்குறதுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் பிரியாணி. மசாலாவும் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வேறு எந்த மசாலாவும் போடலைங்க, வறுத்து அரைச்ச மசாலா மட்டும்தான் போட்டிருக்கேன். பார்க்குறதுக்கு பாருங்கள் நல்லா சூப்பராக இருக்குது. என் பையனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பச்சடியும் எடுத்து வச்சுட்டேன். அவசர அவசரமாக வந்து இன்றைக்கி பிரியாணி வந்து செஞ்சுருக்கேங்க. என் பையன் சொல்லுவான் எப்பயுமே, நீ அவசர அவசரமாக செஞ்சாதாம்மா பிரியாணி வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவான். அதனால் நான் வந்து அவசர அவசரமாக இன்றைக்கி வந்து பிரியாணி பண்ணியிருக்கேன். பாருங்கள் நல்லா இருக்கா?
இருங்க, இதை என் பையனுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன்னா. கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இடித்து வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி டீ தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். அதனால் வந்து இஞ்சி லைட்டாக எனக்கு மட்டும்தான். ஒரே ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டுடலாம். இப்போ இஞ்சியும் டீ தூளும் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துடலாம். அது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ டீ கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா ஒரு ஆற்று ஆற்றி கொஞ்சம் சூடாக குடிச்சிட்டு வந்துடலாம். இன்னும் டீயை குடிச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் எண்ணெய், கடலெண்ணெய் வந்து ரெண்டு லிட்டர் சேர்த்துருக்கேன். எதுக்குன்னா முறுக்கு பண்ணலாம். இன்றைக்கி ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு ரொம்ப நாள் ஆகுதுங்க. அதனால் ஒரு 2 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா என் பொண்ணு முறுக்கு கேட்டிருந்தா. சரி கொஞ்சம் முறுக்கு பண்ணி கொடுத்துலான்னு சொல்லிட்டு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மிளகா பொடியெலாம் அரைக்க போனேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் முறுக்கு மாவுக்கும் ஒரு 2 கிலோ அரிசி கழுவி காய போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து முறுக்கை புழிஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு மாவில் பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். அந்த பட்டர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பெருங்காய பொடி கொஞ்சம் தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம் இதில். அப்புறம் எள் பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டேன். வந்து தண்ணி வந்து சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ முறுக்கு வந்து புழிஞ்சு எடுத்துடலாம் வாங்க. இப்போ முறுக்கு போடுறதுக்கு முறுக்கு குழாயில் மாவு சேர்த்துடலாம். ஒரு தட்டு வச்சுருக்கேன். தட்டு மேலே நம்ம வந்து முறுக்கை புழிஞ்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெய் வந்து நல்லாவே காஞ்சிடுச்சு. இப்போ முறுக்கை போட்டு எடுத்துடலாம்.
பார்த்திங்கனாங்க முறுக்கெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு பாருங்கள். நான் வந்து 2 கிலோ மாவு போட்டிருந்தேங்க. 1.5 கிலோ தான் வந்து முறுக்கு சுட்டு எடுத்திருக்கேன். மீதி ஒரு அரை கிலோ மாவு இருக்குது, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு அதை எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, என் பொண்ணும் வீட்டுக்கு போகணுன்றதுனால ரொம்ப லேட் ஆகிட்டதுனால இந்த முறுக்கு மட்டும்தான் நம்ம வந்து புழிஞ்சு எடுத்திருக்கோம், சுட்டு எடுத்திருக்கோம். பாருங்கள், முறுக்கு நல்லா இருக்குங்களா? முறுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வணக்கங்க எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் எறா பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். எறா பிரியாணி பண்ணிவிட்டு இதை விலாகாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எறா பிரியாணி பண்ணி நான் பசங்கள்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டுங்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. நான் போய் படுத்துட்டேன். படுத்துட்டு பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 4, 4:15 ஆயிடுச்சு. சரி, என் பொண்ணு வந்து ரொம்ப நாளாக முறுக்கு பண்ணி கொடுமா முறுக்கு பண்ணி கொடுமா அப்படின்னு கேட்டதுனால ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து மிளகா பொடி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 கிலோ மிளகா பொடி, சாம்பார் பொடி, மீதி கார தனி மிளகா பொடி, காரப்பொடி வந்து ஒரு 1 கிலோ, சிக்கன் மசாலா வந்து ஒரு 1 கிலோ, அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறுக்குக்கு 2 கிலோ அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அரைச்சிட்டு வந்து வச்சுட்டேன். என் பொண்ணு வந்தா 2 நாளைக்கு முன்னாடி. இது வந்து அரைச்சி வந்து ஒரு 4-5 நாள் ஆகிடுச்சு. 2 நாளைக்கு முன்னாடி என் பொண்ணு வந்தா. வந்தோன்னா எனக்கு முறுக்கு மாவு அரைச்சோன்னா அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி முறுக்கு இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு வந்து 2-3 நாள் ஆகிடுச்சு. நான் வீட்டுக்கு கிளம்புறமான்னா. அதனால தாங்க நான் மதியம் சாப்பிட்டு படுத்தோன்னா எந்திரிச்சு முறுக்கையும் சுட்டு எடுத்துட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தில் தான் இது ஃபுல்லாக முறுக்கு, இது ஃபுல்லாக முறுக்கு வந்து செஞ்சு எடுத்திருந்தேன். சரி, அது ஏன் ரொம்ப லேட்டாகும், வீடியோ லென்த்தாக போகும்னு என் பொண்ணுக்காக இந்த பக்கெட்டில் முறுக்கு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிளகா பொடி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மிளகா பொடி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்காக கொடுக்கறதுக்காக தான் இந்த மிளகா பொடி பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, இதை ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வாட்டி மிளகா பொடி வந்து நான் கம்மியாக தான் அரைச்சிருக்கேன். எப்பயுமே ஜாஸ்தியாக அரைப்பேன். இப்போ எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஜாஸ்தி ஜாஸ்தியாக அரைப்பேன். இந்த வாட்டி கம்மியாக தான் அரைச்சிருக்கேன் பார்த்துங்க. சாம்பார் பொடி மட்டும்தான் 5 கிலோ அரைச்சிருக்கேன். மீதி எல்லாமே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நான் ரெடி பண்ணி அரைச்ச மசாலாலாம் இருக்குது, அதை வீட்டு யூஸ்க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிருக்கேன். இனிமேல் யாருன்னா கேட்டால் மட்டும் நம்ம அரைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் கேட்குறாங்க அப்பப்போ ரெடி பண்ணி யார் யார் கேட்குறாங்களோ அப்பப்போ காய வச்சு அரைச்சி ஃப்ரெஷ்ஷாகவே நான் கொடுத்துருவேன். என் பொண்ணு வந்ததுனால எனக்கு கொஞ்சம் மிளகா பொடி கொஞ்சம் செலவாகும். ஏன்னா அவங்களுக்கு அடிக்கடி கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். பேக்கெட் போட்டுட்ருக்கேன். சிக்கன் மட்டன் மசாலா இது அதுக்கு மட்டும் இல்லை, நான்வெஜ்ஜுக்கு மட்டும் இல்லை, வெஜ்ஜுக்கும் வந்து பார்த்திங்கன்னா குருமாவுக்கு, அப்புறம் வந்து சப்ஜிக்கு, இந்த மாதிரி வெஜ்ஜுக்கும் நம்ம வந்து இந்த சிக்கன் மட்டன் மசாலா வந்து நம்ம செய்யும் போது நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இது வந்து தனி மிளகா பொடி சும்மா 1 கிலோ தான் இந்த வாட்டி அரைச்சிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சாம்பார் பொடி நான் சொன்னேன்ல முதல்லையே, சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா ஏற்கனவே வீட்டில் இருக்குது. என் பொண்ணு வீட்டு பக்கத்தில் எனக்கு 1.5 கிலோ மிளகா பொடி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, குழம்பு மிளகா பொடி. அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரைச்சிருக்கேங்க. இதெல்லாம் எடுத்து அப்படியே ஒரு விலாகாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்காக இந்த சின்ன சின்ன பாக்ஸில் தான், இது சின்ன சின்னதுன்றதோட இதில் வரைக்குமே வந்து நமக்கு 1 கிலோ 3/4 கிலோ அப்படியே மிளகா பொடி வந்துடும். அவ்வளோ ஒரு 2 மாதம் அப்படியே வச்சுப்பான். அதனால் காலி ஆகிடுச்சுன்னா அப்பப்போ வந்து காலி ஆகிடுச்சுன்னா அம்மா காலி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு போகிறது உண்டு. இதை வந்து நம்ம பாக்ஸில் போட்டுடலாம். இன்றைக்கி வீட்டுக்கு கிளம்புறேன்னா மணி பார்த்திங்கன்னா இப்போவே மணி 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. முறுக்கு சுடவே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு எனக்கு. அதனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்குனா வந்து பேக்கெட்டாக போட்டுருவேன். சரி, என் பொண்ணுங்கிறதுனால வந்து பாக்ஸில் போட்டுறேன். டப்பாவில் போட்டு கொடுத்துட்டேன்னா அவ்வளோ அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிப்பாள். நல்ல ஒரு வாசனைங்க. நம்ம வீட்டில் மிளகா பொடி அரைக்கும் போதே நல்லா கமகமான வாசனை இருக்கும் இல்லையா, இது நல்ல வாசனையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலாவே எடுத்து வச்சிடலாம். செம்ம வாசனை அடிக்குது. என்ன ஒன்று, நிறைய நம்ம வந்து பேக் பண்ணுறதா இருந்தோன்னா நம்ம வந்து மாஸ்க் போட்டுக்கலாம். சரி கொஞ்சம் தானே எடுத்து வைக்க போகிறோம் அப்படின்றதுனால நான் மாஸ்க் போடாமல் அப்படியே வந்து எடுத்து வைக்கிறேங்க. அதுவே வந்து ஒரு நல்லா காட்டமாக இருக்குது. முகம்லாம் வந்து கொஞ்சம் காட்டாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூளும் எடுத்து வச்சிடலாம். ஏற்கனவே கரம் மசாலாலாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் இருக்குமா, வேண்டாம் இந்த வாட்டி இது மட்டும் கொடுத்து அனுப்பு அப்படின்னா, அதனால் சரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு. இன்னும் பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்து என் பொண்ணு வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா, அவங்களுக்கு சரி அப்புறமா பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன்.
அவ்வளோதாங்க, எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், மூணுமே வந்து கொஞ்சம் கலர் கலராக இருக்கும் பாருங்கள். மிளகா பொடி, இது வந்து குழம்பு மிளகா பொடி, இது வந்து சிக்கன் மட்டன் மசாலா, இது வந்து தனி மிளகா பொடி. பொடியெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். முறுக்கெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் மிக்சர் போடலாம் அப்படின்னு நினச்சேன். மிக்சர் போட எனக்கு டைம் ஆகிட்டதுனால மிக்சர் போடலை. அடுத்த விழாவில் கண்டிப்பாக நான் வந்து மிக்சரு வேறு என்ன ஒரு ஸ்வீட் பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.